ஹலோ காய்ஸ், நான் தான் RK anime lover. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது RK anime lover. இதுக்கு முந்தின எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மான்வா பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மட்டும் தான் இருக்கும் இந்த மான்வா. போக போக தான் களை கட்டும், வேறு லெவலில் போவோம். வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் என்ன பார்த்தோம், ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு வந்தான்னு சொன்னாங்க. எல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. என்ன அது இவன் தான் ஃபஸ்ட்டு வந்தானா அப்படின்னு பார்த்து எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட போன எபிசோடு முடிஞ்சு. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குதுன்னா, கரண்டில் அந்த எல்டரு ஹீரோ கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறேன், இந்த அகாடமியில் நீங்கள் இருக்கணும்னா நாங்கள் சொல்கிற ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நடந்தால் ஒன்றே தான் நீங்கள் இருக்க முடியும். சரி, காலையில் பயிற்சிக்கு ரெடி ஆயிருங்க, எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு அந்த எல்டர் சொல்லி எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாரு. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அது சொல்லி முடிச்சு மறுநாள் காலையில் தான் காட்டுவாங்க. நம்ம சிங்கு பையன் சொல்லிக்கிட்டு இருப்போம், எப்பா ஒரே தூக்க தூக்கமாக வருது, என்னடா காலை கறக்கலே எழுந்திரிச்சு சொல்கிறாங்க. சரி, சோசோவோட அப்பா கிட்ட நான் பார்த்து தான் பேசணும் போல் அப்படின்னு நம்ம ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவள் திரும்பி பார்த்து, அடே முட்டா பையல, அதை நீ பேசுனா பேசிக்கடா, அதுக்கு ஏன்டா என் காதல் கேட்குற மட்டும் பேசுகிற அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிப்பா, நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கள், நான் போய் விளையாட போகிறேன், எனக்கு நேரம் வந்துச்சு, அப்புறமா பார்க்கலாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்புறான். போய் எங்கேயாச்சும் தொலைஞ்சு போடா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு சோசோ. அடே குப்பை யோசாங், நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போகுது. சோசோ ஹீரோவும் பாய் பாய் போயிட்டு எங்கேயாச்சும் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நம்ம பயிற்சி எடுத்து எப்படியாச்சும் பெரிய தைரியசாலியாக மாறி சக்திசாலியாக மாறி ஆகணும் அப்படின்னு உறுதி எடுத்துகிட்டு ஹீரோ பயிற்சி எடுக்கிறதுக்கு போகலான்னு பார்க்கும்போது கதவை சாத்தி போடுறாங்க. டேய், நீ வெளில தாண்டா பயிற்சி எடுக்கணும், ஒரு ஊருக்குள்ளே வரவே கூடாது, சரியா, ஒழுங்கு மரியாதை வெளியே போய் பயிற்சி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அடித்து துரத்தி போடுறாங்க. ஹீரோவை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் கத்தி சொல்லிடுறான் அந்த மொட்டை, டேய் உள்ளே வந்தே வெட்டி போடுவோண்டா வெட்டி அப்படின்னு சொல்லிடுறான் அந்த மொட்டை மாஸ்டர். ஐயையோ, இப்போ சோத்துக்கு என்னடா பண்ணுறது, வெளியில் போட்டு கதவை சாத்தி விட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ ஆச்சரியம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு சத்தம் கேட்குது. டேய் யங் சாங் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா நம்மால் தான் நிற்கிறான். யாருன்னு பார்த்தா நம்மளால் காங்கு தான் வரான். காங்கு வந்துட்டு, ஹலோ டேய் யங்ஸோ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். ஆமாம், நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கீரை கேட்கும்போது, நீ நல்லா தூங்கினா ஒண்டி தான் அவனோட உடம்பு நல்லா இருக்கும், நீ நல்லா தூங்கி நல்லா எந்திரிச்சா ஒண்டி தான் அவனோட உடம்பு கரெக்டாக இருக்கும், நீ நல்லா பயிற்சி எடுக்கலாம், தூங்குறதுக்கு முன்னாடி நீ நல்லா பயிற்சி எடுக்கணும், தூங்குனதுக்கப்புறம் எந்திரிச்சி நல்லா பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு தூக்கத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கான் அந்த காங்கு. ஆமாங்க சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி ஆரம்பிக்கலாமா? ஆமாம் என்ன ஆரம்பிக்கணும், அடே வாடா சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து காங்க கூப்பிட்றோம். ஐயையோ வந்த முத நாளே சண்டையா, ஐயையோ என்னை யாராச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் இந்த மிஷினை அப்செட் பண்ணிக்கிறீங்களா, நீங்கள் காங்கோட சண்டை போட்டு தப்பிச்சா உன்னையும் போதும் அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்னோடய போன வாழ்க்கையில் ஜியோ பேங்க் நூலகத்தில் என்னோடய மொத்த மாதத்தை நான் செலவழித்தேன். அங்கே இருக்க மொத்த டெக்னிக் என்னென்ன எப்படி பயன்படுத்துவாங்க எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். இன் எனர்ஜி, யாங் எனர்ஜி, எல்லா டெக்னிக் எப்படி பயன்படுத்துகிறாங்க, சோடா எனர்ஜி எப்படி கொண்டு வராங்க, எல்லாத்த பற்றியும் நான் படிக்க ஆரம்பித்தேன். எல்லாத்தையும் படித்தும் தெரிஞ்சுக்கிட்டேன். இன் அப்புறம் யாங் நேச்சுரல் எனர்ஜி இதெல்லாம் ஒன்று சேர்க்கறது மூலமாக மார்ஷல் ஆர்ட்ஸ் நம்மளால் இன்னும் பவர்ஃபுல்லாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பாஸ்டில் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போடுற மட்டும் ஒரு பிக்சர் இருக்குது, அது சும்மா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹீரோவும் அதை நினச்சி பார்க்குறான். நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவன் சொல்கிறான், என்னோட சண்டை போட்டவங்க இது வரைக்கும் எவனுமே என்னை ஜெயிச்சதே கிடையாதுடா, அவ்வளோ பேரோட சண்டை போட்டிருக்கேன்டா, ஆனால் ஒருத்தன் கூட என்னோட எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு தைரியசாலி கிடையாது, என்னோட ஒரு பஞ்சு கூட அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். என் காங்கு இவன் வந்து வருங்காலத்தில் ஒரு முறிமையை கலக்கு கலக்குன ஒரு ஹீரோவாக இருப்பானே. டீம்லேயே ஜியோபாங் முதல் பிளைங் மாஸ்டர், அதுவும் முரிம் கூட்டணியோட 8வது தலைவராக மாறினான் இவன். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒருத்தன், இவனுக்கு டிராகனுங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்தாங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். வாடா தண்டைக்கு அப்படின்னு அவன் கூப்பிட்டு இருக்கான் காங்கு. ஹீரோ வந்து நோட்டிஃபிகேஷனே பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி என்ன இருந்தாலும் ஒரு பொடி பண்ணிட வேண்டியதான், நம்மளால தான் எல்லாரோட லெவலையும் பார்க்க முடியுது, நம்ம காங்கோட லெவலையும் பார்க்குறோம். 9 லெவலில் இருக்கான் ஜாங்கு. காங்கை வச்சு கண்டிப்பாக நான் உங்களோட சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். இது தாண்டா எதிர்பார்த்தேன், இது தாண்டா எதிர்பார்த்தேன், வாழவன் ஸ்கில்லை காட்டுறான் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சண்டை போடுறது தயாராகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பல்ல கடிச்சிக்கிட்டு வாடா சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணது போயிட்டு இருக்கும்போதே ஒரு கையை முன்னாடி வருது. என்னடா அதுன்னு ஹீரோ எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே ஹீரோட மூஞ்ச பிடிச்சி பட்டார்னு கீழே அடிக்க போகிறான் அவன். டக்குன்னு ஹீரோ அவனோட கட்டவரில் எடுத்து அவனோட ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். டக்குன்னு அவன் கையை விளக்கிட்டு வாய்ப்பே இல்லை, இவன் இப்படி என்னோடய ப்ரெஷர் பாயிண்ட்ஸை கரெக்டாக அட்டாக் பண்ணான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ அட்டாக் பண்ண போகிறான். அந்த அட்டாக்லேருந்து அவன் தப்பிச்சிடுறான். அவன் டக்குன்னு நம்ம ஹீரோட மூஞ்சில் ஒரு பஞ்சு அடிப்பான் பாருங்க. ஹீரோ அதை எதிர்பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். என்னோட ப்ரெஷர் பாயிண்ட்ஸை கரெக்டாக அட்டாக் பண்ணுறான் அவன் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் விட்டு கொடுக்காம மறு திருப்பி அட்டாக் பண்ண வந்துக்கிட்டே இருக்கான். ஹீரோ அட்டாக் பண்ண வரும்போது அவனோட சட்டையை பிடிச்சி திருப்பி ஒரு அடி அடிப்பான் பாருங்க. ஹீரோ அப்படியும் விட்டு கொடுக்காம வாடா சண்டை போட்டு பார்த்துக்கலாம், முடிஞ்சால் ஒன்று தோக்கடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு நிற்பான். ஹீரோ எந்திரிச்சு நிற்கிறத பார்த்துட்டு அவன் சிரிக்க ஆரம்பிப்பான். இவன் கண்டிப்பாக திறமசாலி தான், ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு இவனுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிப்பான் அவன். எது தாண்டா இப்போ தாண்டா ஆரம்பிக்குது சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை முறுக்கிட்டு இருப்பான். வாடா இப்போ வாடா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஒரு சைக்காவும் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு ஹீரோ.
ஹலோ காய்ஸ், இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். சரி, பாய் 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 நண்பர்களே, நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.
நினச்சி.